இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்தையும் பேசிடுவோமா?
ம் ம் ஷூர்,
அதாவது விந்தன் அவர்கள் வந்து இன்னொருத்தருடைய பாடலை எடுத்து தான் குரல் கொடுத்து பாடிவிட்டதாக, உரிமை பாராட்டி விட்டதாக வதந்திகளை தீ போல பற்றி விட்டார்கள். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக இந்த வீடியோவும் அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது நீங்கள் இந்த பாடல் வந்து சகோதரன் பாடின, அதாவது வரிகள் அமைக்கப்பட்டதை நிமித்தமாக அது உங்களுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயமாக கூட அந்த நாட்களில் பேசப்பட்டது, பேசு பொருளாக கூட இருந்தது.
நிச்சயமா. ம் ம்
அதாவது நம்முடையவர்கள் புரிந்து கொண்ட விதம், அவர் வேறொருத்தரோட பாட்டை எடுத்து தான் பாடி அதனுடைய வருமானம் ஈட்டி கொண்டார் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ அப்படி இல்லை, யூடியூப் யூடியூப்பில் நிறைய ப்ராசஸ் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. யூடியூப்பில் பாட்டு போட்ட உடனே எங்களுக்கு யூடியூப் வந்து பொருளாதார ரீதியாக தாங்கிறது கிடையாது. ஸோ அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தின ஒரு காரியம், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படி ஒரு தீர்வாக இது அமையட்டும் அப்படின்றது தான் என்னுடைய வாஞ்சியாக இருக்குது ஒழிய எந்த விதமான ஒரு சங்கடத்துக்குள்ளும் தள்ளுவது என்னுடைய நோக்கம் அல்ல.
ஸோ நான் இதை வரவேற்கிறேன். என்னென்னா அந்த அந்த சாங்கை ரிலீஸ் பண்ணிக்க நிச்சயமாக நான் இப்படி ஒரு இன்டர்வியூவை நான் செய்திருக்க வேணும். ஸோ எனக்கு அந்த நாட்களில் அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காததுனால அதை செய்ய முடியாமல் போயிட்டு, ஸோ பிஸி டைமுகளில் செய்ய முடியாததுனால என்னில் அன்பாக இருக்கிற சில நபர்கள் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நிச்சயமாக என்னென்னா அந்த சாங் வந்துட்டு கண்ணீர் வழிந்தோடுதே என்றதான ஒரு பாடல்.
ம்
ஸோ அந்த சாங் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். ஸோ
ஆ அந்த பாட்டு உங்களோட மியூசிக்கில் வந்த பாடல்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் அந்த சாங்குக்கு மியூசிக் பண்ணியிருந்தேன், இசையமைச்சிருந்தது நான் லைவ் கான்சர்ட் ஒன்றுக்காக.
ஆஹா, ஓகே.
ஸோ ஒரு காஸ்பல் மீட்டிங்குக்காக. அந்த சகோதரிக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாது. ஸோ அவங்க வந்து அவங்களோட பேர் வந்து மகதலேனா,
ஆமாம் ஆமாம், அவங்க வவுனியாவில் இருக்கிறாங்க.
வவுனியா சைட்டில் இருக்கிறாங்க. ஸோ என்னோட நீண்ட நாட்கள் நீண்ட காலமாக என்னோட ஒரு ஒரு அக்கா தம்பி என்கிற நல்ல அந்த உறவில் இருக்கிறதான ஒரு நல்ல சகோதரி, ஒரு ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரி. ஸோ அவங்கன்ற பாடலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க எழுதி தரைக்குள்ள, ஸோ நான் அந்த மியூசிக் பண்ணியிருக்கல ஆரம்பத்தில் சொன்னேன்னா இந்த சாங்குக்கு நான் தான் வந்துட்டு மியூசிக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
எனக்கு ஸ்டூடியோ வசதிகள் இல்லை, எக்யூப்மெண்ட்ஸ் ஆரம்ப ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு.
இது ஆரம்ப காலம். ம் ம்
இப்போ அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் நான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இந்த சாங்கை நான் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க அப்படின்னு.
ம்
ஓகேன்னுட்டு அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தப்ப அவவுக்கு இன்னொரு ஆட்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ணினாங்களே ஒரு சீடியை ரிலீஸ் பண்ணுறதுக்கு.
ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ம் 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 ம்
என்னடா அவங்க நிறைய சாங் வச்சுருந்தவங்க, ஒரு நல்லா சிங் பண்ணுவான். அப்போ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு ஆட்கள் வந்ததால் வந்து என்னிட்ட கேட்டால், தம்பி அடே நான் இந்த சாங்கை நான் இதுக்குள்ளே போட போகிறேன் அப்படின்னு என்னிட்ட சொன்னாங்க.
ம் ம்
நான் சொன்னேன், ஓகே அக்கா, பிரச்சனை இல்லை, ஒரு விஷயமும் இல்லை, என்னட்ட இப்போ வசதி இல்லை தானே, நீங்கள் போடுங்க பார்ப்போம் எப்படி வருது என்னன்றதை பார்ப்போம்னு சொல்லி.
ம் ம்
உண்மையில் நான் இதை குறையாக நான் சொல்லல, எனக்கு அந்த அவங்க பண்ணின இது வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை.
ம் ம்
நார்மலாக அவங்களோட இசை வெளியீட்டு விழாவுக்கு நான் போயிருந்தேன். உடனே நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன், இந்த சாங்கை நான் திருப்பி ரீமேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் வந்தேன் நான்.
ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினாறில் அந்த சம்பவம் ரிலீஸ் ஆகியிருக்கும்.
நடைபெற்று எல்லாம் முடிஞ்சுது.
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு நான் ஃபஸ்ட்டு லைவ் கான்சர்ட் ஒன்றுக்காக நான் அதை பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு வருஷத்துக்குள்ளேயும் அவங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி விட்டுட்டாங்க.
ஒளி ஒளிநாடாக செய்தியாக கொடுத்துட்டாங்க.
ஓ விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எனக்கு இப்போ போன வருஷத்தில் வந்து அதை செய்யக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கிருபை செய்தார்.
கிருபை செய்தார்.
ஸோ லைவாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள் போட்டு அந்த காரியத்தை, ஸோ அதை நான் பாடுறதுக்கு அவர்கிட்ட ஆல்ரெடி நான் பெர்மிஷன் எடுத்து தான் அந்த காரியத்தை செய்தேன் நான்.
ம்
ஸோ அது அவங்களோட இது. அப்போ எல்லாம் கேட்டு தான் நான் அவங்கள்ட்ட அனுமதி எடுத்து தான் அந்த விஷயத்தை செய்தேன் நான்.
ஆனால் அந்த பாடலில் அந்த ஒளி வீடியோவில் நீங்கள் வரிகள்ன்ற கிரெடிட் கொடுத்துருந்த நீங்களே என்ன?
கிரெடிட் கொடுத்து தான் இருக்கிறேன் டைட்டிலில் வந்து.
அப்போது உங்களுக்கு மலர் மாலை,
ஸோ இந்த வரிகளை எழுதினது வந்து மகதலேனா என்று சொல்லி நான் அதை கொடுத்து தான் இருக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு மலர் மாலை தூவினவர்கள் வந்து அதை கவனிக்க மறந்துட்டாங்க.
கவனிக்க மறந்து விட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கு இருக்குது நிச்சயமா
இப்போவும் அந்த பாடல் யூடியூப்பில் இருக்குது. சகோதரர் விந்தன் அவர்களுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் இப்போவும் போய் பார்க்கலாம். ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடலில் வரிகளும் ரொம்ப அருமையாக இருக்கும், இசையும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாடலில் அவர் கிரெடிட்டும் கொடுத்துருப்பாங்க. பாடல் எழுதிய நபருக்கான கிரெடிட்டையும் கொடுத்து பாடல் இசையமைத்ததுக்கான இசையையும் பாடலும் தான் அவர் பாடியிருப்பார் என்று குறிப்பிட்டிருப்பாரே ஒழிய பாடலுக்கு வரிக்கு சொந்தக்காரர் நான் இல்லைன்றது.
சொந்தக்காரன் நான் இல்லை அப்படி என்றது வந்து அதிலேயே கொடுத்திருக்கிறேன். ஸோ
கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள்ளெனை சூழுதே. கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள்ளெனை சூழுதே. மலையான துன்பங்கள் பனி போல கரைந்திட, மலையான துன்பங்கள் பனி போல கரைந்திட, என்னே சுனாதானீர் நல்வழி தினம் காட்டும். என்னே சுனாதானீர் நல்வழி தினம் காட்டும். கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள்ளெனை சூழுதே.
கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள் என்னை சூழுதே.
ஸோ என்னோட சேனலில் இருக்கிற பாடல்களில் ரெண்டே ரெண்டு பாடல்கள் தான்.
ம் ம் அதாவது இப்போ வரப்போகிற பாடல் ம்
ஒன்று இந்த பாடல், ஒன்று அந்த பாடல். ஒன்று சகோதரி பாடல், அது என்னுடைய சகோதரனுடைய பாடல், அது அந்த சகோதரியினுடைய பாடல். இதை தவிர்த்து மிச்சம் எல்லாம் என்னோட வரிகளில் தான் அந்த பாடல்கள் இருக்குது. ஸோ எனக்கு எழுத தெரியாது, அதனால் ஆட்ரியன் பாட்டை எடுத்து செய்கிறேன் அப்படின்ற நோக்கம் இல்லை. எனக்கு அந்த வரிகளும் மெலோடியும் ரொம்ப என்னுடைய இருதயத்தை டச் பண்ணிச்சுது. ஸோ என்னோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சதாக இருந்துச்சுது. ஸோ எனக்கு அதை பாடணும் என்ற ஒரு பெரிய விருப்பம் இருந்துச்சுது. ஸோ அதனால் நான் அந்த சாங்கை எடுத்து என்னோட சேனலில் செய்து போட்டிருக்கிறேன். என்னோட பணத்தை செலவழித்து ஸோ அந்த சாங்கை பண்ணியிருக்கிறேன், அவ்வளவுதான்.
நிச்சயம்.
மற்றபடி அதற்கு பின்பதாக வாட்ஸ்அப் குரூப்லேயோ சரி, ஃபாரினர்ஸ் ஃபாரினில் இருக்கிற ஆட்களுக்கோ சரி, என்ன தவறாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மை எப்போவுமே உறங்காத ஒரு கா காரியமாக தெரியுது. ஸோ அது எப்போவுமே வெளியில் வரும். எல்லாரும் வந்துட்டு செல்லக்கூடிய ஆட்களுக்கு சொன்னேன். ஆனால் ரிவ்யூவும் எடுத்து வச்சுருந்தேன் வெளியில் போடுறதுக்கு. ஆனால் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு பிரச்சனையை நேரடியாக அந்த சகோதரி கால் பண்ணி பேசினதால் நார்மலுக்கு பிரச்சனை வந்துட்டுது.
ஆஹா, சரி சரி.
நீங்கள் நான் அதை அனுமதி கொடுத்து தான் அந்த பிள்ளை செய்தது.
ம்
ஸோ நீங்கள் இதுக்குள்ள வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயமும் செய்தது, அவரோட ரிவ்யூ என்னட்ட இருக்குது, வீடியோ இருக்குது, அவள் தான் அனுமதி கொடுத்து இந்த காரியங்களை செய்தது, நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கோ, அவர் தந்த வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ரிவ்யூ தந்திருக்கிறாங்க.
ஒரு ஓகே ஓகே. ம்
அது என்னட்ட இருக்குது.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என்னென்னு சொன்னால், அந்த கண்ணீர் வழிந்தோடுதே அந்த பாடலை வந்து நான் தான் அந்த பாட்டை எழுதினது. அது வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி அந்த பாட்டை ரிலீஸ் ஆக்கிட்டேன். இருந்தாலும் சகோதரன் விந்தனுக்கு அந்த பாடலை மிகவும் விருப்பமான இருந்தபடியால் அந்த பாடலை அக்கா நான் இருக்க அந்த பாடை திருப்பி செய்யணும் கேட்டப்ப நானும் ஓகே பண்ணி அந்த பாடலை திருப்பி அதை அந்த நீட்டாக செய்திருக்கிறார். இப்போ என்னென்னு சொன்னால், நான் இந்த பாடலை குறித்து வெளியில் எந்த எங்கட சர்ச்சு தர எந்த சர்ச்சுக்கும் நான் போகவும் இல்லை. இந்த பாடலை குறித்து நான் மனஸ்தாபப்பட்டு யாருக்கும் நான் வெளியில் போய் சாட்சி சொன்னதும் இல்லை. நான் சாட்சி சொன்னதாக வீடியோ வந்துட்டு கொண்டு கூட கதைக்கிறாங்க. எனக்கு என்ன தெரியாத, அப்படி எங்கட பாசுக்கு தெரியாமல் நான் அதை செய்யவும் இல்லை, அப்படி செய்ய போகிறதும் இல்லை. இப்போ நீங்கள் யாருமே இதை குறித்து நீங்கள் மனஸ்தாபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு கடவுளுடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ ரொம்ப நன்றி அவங்களுக்கும். அவவும் என்னோட எனக்கு கூட அவங்களோட ஒர்க் பண்ணணுமென்று விருப்பம். எனக்கு ஒரு சில பேருடைய அன்பின் நிமித்தம் எனக்கு அவங்களோட பயணிக்க முடியாமல் இருக்கிறது. அவங்க அதனால் ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்வார் அவர்கிட்டயே கொடுத்துட்டு என்னோட பர்சனல் விஷயத்தை, என்னோட தனிப்பட்ட மினிஸ்ட்ரி விஷயத்தை நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் அப்படியான பயணத்தையும் நீங்கள் மேற்கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
ம் உண்மையில் எனக்கு அது ஒரு பெரிய சவால்னு தான் நான் சொல்லுவேன்.
அந்த சவாலையும் கடந்து வர கர்த்தர்
நான் உண்மையில் நான் உடைக்கப்பட்டேன்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு தவறாக பொறியில் இருக்கிறார்கள் சரி, இங்கே இருக்கிறார்கள் சரி, எல்லாரிடத்துலேயும் தவறாத காரியம் விதைக்கப்பட்டது.
ம் ம்
உண்மை எது என்று தெரியாத அளவுக்கு நான் நான் ஷொக்காக போயிட்டேன். அப்படி இது இதில் எப்படி ஒன்றும் இல்லையே, எல்லாம் பர்ஃபெக்டாக தானே இருக்குது, என்ன இது என்று சொல்லி கிரெடிட்டும் கொடுத்துருக்கிறேன். அப்படி களவாக அவங்களுக்கு தெரியாமலும் செய்யலை. ஒவ்வொரு விஷயமும் நான் ஃப்ளோட் எடுக்கல சரி, ரெக்கார்ட் பண்ணிக்க சரி, சாங் சிங் பண்ணிக்க சரி, மிக்ஸுக்கு போய்க்க சரி, அவங்களோட கதைக்கிறேன் நான். ஸோ அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதை தாண்டி நாங்கள் ஃபோனில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கதைப்போம், சில கண்டக்டர்கள் இருக்குது. ஸோ அது வந்து வேறு. அப்போ அதை தாண்டி என்னடா இது புது புரளி ஒன்று கிளம்பி தலை விரிச்சு நின்று ஆடுதுண்டேக்கில் நான் கொஞ்சம் சோர்ந்து தான் போனேன். எல்லா மற்றவர்கள் எடுத்து கேட்ட தொனி அப்படி இருந்துச்சு, என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களாம் இப்படி. அப்போ அது உண்மையில் எனக்கு அது இன்னும் கொஞ்சம் அந்த அதிர்ச்சி இருக்குது.
அந்த அதிர்வுலேருந்து வெளியில் வர்ற.
ஓ யா இருக்குது. ஸோ
ஆனால் இந்த பாடல் தாங்கி நீர் தப்பி வைத்தீர், அந்த சவால்கள் எல்லாம் தாங்கி தப்பி வைக்க.
நான் ஓட இல்லை, என்ன நிற்பேன் இன்னும் நிற்பேன். இன்னும் ஏசப்பாக்காக என்னால் என்ன பெஸ்ட் கொடுக்கலுமோ அவளை செய்வேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் என்னால் பெரிய மியூசிஷியன், பெரிய சிங்கர்ஸ் எல்லாம் நான் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். என்னால் எனக்கு கடவுளுக்கு போட்ட ஒரு பிச்சை தான் இந்த விஷயம், டேலண்ட்டு. ஸோ அதை வச்சு அதை அதை அவருக்கு மட்டும் கொடுக்குறதுல, டெடிகேட் பண்ணுறதுல நான் குறியாக இருக்கிறேன்.
ஆமென் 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 ஆமென்
ஸோ இதுதான் என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு அவருக்கு கொடுத்து கொண்டிருப்பேன். ஏன்னா பெரிய பெருசாக படிக்கல, பெரிய ஆளும் இல்லை, கிடைச்சதை அவருக்கு செய்கிறேன், அவ்வளோதான்.
ஆமென் ஆமென். ரொம்ப சந்தோஷம். இந்த பாடலை அந்த அந்த விஷயத்தை ஒரு சின்ன ஒரு தெளிவூட்டல் பண்ண வேண்டுமென்றதுக்காகத்தான் அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது.
ம் ம்
நிச்சயமாக அது எல்லோருக்குமான ஒரு தெளிவூட்டலாக இருக்கும். இந்த பதிவில் நான் இன்னும் ஒரு காரியத்தை நான் இப்போ சமீபத்தில் வந்த ஒரு செய்தி, துணுக்கு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஊற்று தண்ணீரே தேவாவியே என் பொங்கி பொங்கி வா என்ற பாடல், தந்தை அவர்களுடைய பாடல், ஃபாதர் ஊற்று தண்ணீரே.
ஆமாம்.
நான் அவ்வளோ பெரிய பாடல் கிடையாது.
யா
அந்த பாட்டு வந்து தந்தை அவர்கள் பாடின பாடல்.
ம்
ஆனால் அந்த பாடலுடைய வரிகள் எழுதியவர் வந்து நம்முடைய பாடகர், ஆராதனை வீரர், ஊழியக்காரர் ஜான் சாம் ஜாய்சன் அவர்களுடைய தந்தையார்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுடைய வரிகளில் தான் அந்த பாடல் எழுதப்பட்டு தந்தை அவர்கள் அந்த பாடலை பாடியிருந்தாங்க. ஆனால் அந்த பாடல் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. அந்த நாட்களில் தந்தை அவர்கள் ஆராதனை கூடாக வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டதுனால அந்த பாடலை தந்தை அவர்களுடைய ஒளி நாடாவிலே அந்த பாடல் வெளியிட கர்த்தர் கிருபை செய்தார். ஸோ இந்த நாட்களில் நாங்கள் அவங்களுடைய யூடியூப் சே ஜான் சாம் ஜாய்சன் அவர்களுடைய யூடியூப் சேனலில் அந்த பாடலை அவங்க குடும்பமாக இணைந்து அந்த பாடலை பாடி போட போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான கிரெடிட்டை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் புரிந்து கொள்ளாத தன்மை என்னன்னு சொன்னால், பாடப்பட்ட பாடல் குரல் ஒருவருடையதாக இருந்தாலும், பாடல் எழுதியவர் ஒருவராக இருந்தாலும், தேவனுடைய நாமம் மகிமை அடையத்தக்கதாக அந்த பாடல் வெளியில் வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. ஸோ இது சிலருக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையின் பொழுது தான் இந்த கிரிட்டிசம், இந்த வதந்தி, இப்படியான விஷயம் அதுதான் உங்களுடைய பாடலே நடந்திருக்குது.
<laughs>
அதாவது பாடல் எழுதியவர் யாராக இருந்தாலும் பாடலை நீங்கள் இன்னும் அழகாக இசையமைத்து அதை நீங்கள் வெளியில் கொண்டு வரணுன்ற வாஞ்சையோடு கூட நீங்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டீங்க. அது சிலருடைய எங்களை சார்ந்த சகோதரர்கள், அவர்கள் எங்களுடைய நண்பர்கள் தான், எங்களுடைய உறவுகள் தான்.
ம்.
அவங்களுக்கு அதை கொஞ்சம் ஜீரணிக்க முடியாதனால வந்த ஒரு மலர் மாலையாக அது உங்களுக்கு <laughs> போடப்பட்டது.
<laughs>
ஆனால் தேவன் அதற்கூடாகவும் உங்களை மகிமை அடைய செய்யத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார் என்பதுதான் மெய்ப்பொருளாய் இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது.
ஆமென்.
ஸோ கடந்து வந்த பாதையில் கர்த்தருடைய கிருபை உங்களை தேற்றுகிறதாக இருக்கிறது. ஸோ சந்தோஷம் அந்த பாடலுக்காக.
ம்.
கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. கண்ணீர் வழிந்தோடுதே பாடல் விந்தன் அவர்களுடைய யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பாடலுடைய டிஸ்கிரிப்ஷனை நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அநேகருக்கு அதையும் ஷேர் பண்ணுங்கள்.
கலங்காதே மகனே என்றீ, உன் கண்ணீரை துடைப்பேன் என்றீ. கலங்காதே மகளே என்றீ, உன் கண்ணீரை துடைப்பேன் என்றீ. துணையாக நிற்பேன் என்றீ, துன்ப சுமைகளை சுமப்பேன் என்றீ. துணையாக நிற்பேன் என்றீ, துன்ப சுமைகளை சுமப்பேன் என்றீ. கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள் என்னை சூழுதே. கண்ணீர் வழிந்தோடுதே தேவா, காரிருள் என்னை சூழுதே.